பாஜக இரண்டு சதவீத கட்சி அல்ல, பனிரெண்டு கோடி மக்களின் இதயங்களை இணைத்து உலகின் மிகப்பெரிய கட்சியாக செயல்பட்டு இந்தியாவை ஆளுகின்ற கட்சி. பாஜகவை இனியும் விமர்சித்தால் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக அரசியல் சதுரங்கத்தில் Adhav arjuna செய்த சட்டவிரோத நடவடிக்கைகள், பட பரிமாற்றங்களை மக்களின் முன்னே வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து அம்பலப்படுத்த வேண்டி வரும் என்று பாஜக மாநில செய்தி தொடர்பாளர் ஏ என் எஸ் பிரசாத் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஏழை மக்களை ஏமாற்றி கொள்ளையடித்த lottery பணத்தில் நடக்கும் விழாவில் உள்ள அரசியல் சூழ்ச்சியை நடிகர் விஜய் புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணல் பாபா சாஹிப் அம்பேத்கரின் கொள்கைகளை, கோட்பாடுகளை, வாழ்வியல் நெறிகளை தமிழகம் முழுக்க கொண்டு செல்வதற்கு நல்லவர்களோடு இணைந்து செயல்பட வேண்டும். thirumavalavan ஏமாந்தது போல் விஜயும் ஏமாந்துவிடக் கூடாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஊழல் கட்சிகளுக்கும் வாரிசு அரசுகளுக்கும் மதவாத, வகுப்புவாத, பிரிவினைவாத சிந்தனை கொண்ட இயக்கங்களுக்கும் இடமளிக்காமல் தமிழகத்தின் வளர்ச்சியை முன்னிறுத்தி வாக்களிக்கும் வகையில் மிக விழிப்புடன் தமிழக மக்கள் செயல்பட வேண்டும். மிக முக்கியமாக பல ஏழை குடும்பங்கள் தமிழகத்தில் நடுத்தெருவில் நிற்பதற்கு காரணமாக இருந்த lottery அதிபர்கள் கொள்ளையடித்த ஊழல் பணத்தில் அரசியல் செய்ய துடித்து கார்ப்பரேட் அரசியல்வாதிகளாக மாறி வருவதற்கு ஆதரவு கொடுக்கும் அரசியல் இயக்கங்களை மக்கள் புறக்கணிக்க வேண்டும். lottery கம்பெனி மன்னன் Adhav arjuna குறித்து வெளியான காணொலியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறுவதற்காக முக்கியமான காரணமாக இருந்த ipac நிறுவனத்தையும் அதன் நிறுவனர் prashant kishore உடன் இணைத்து lottery மன்னன் Adhav arjuna திமுகவின் வெற்றிக்கும் தமிழகத்தில் தற்போதைய மன்னராட்சி முறைக்கும் மக்கள் விரோத ஊழல் திமுக அரசு அமைய காரணமாக துடிப்புடன் செயலாற்றிய முக்கியமான கருவி Adhav arjuna என்பதை மறைமுகமாக கூறி புகழாரம் சூட்டியிருந்தனர். திமுகவை ஆட்சியில் கொண்டு வந்தவன் நான் என்று தன்னை அந்த விழாவில் அறிமுகப்படுத்த வைத்த Adhav arjuna தான் இதற்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் பணக்கார வியாபார கொத்தடிமையாக தேர்தல் வியூக அமைப்பாளராக வேலை பார்த்த திமுக கட்சியையும் ஆட்சியையும் தன்னுடைய பங்காளி துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினையும் கடுமையாக விமர்சனம் செய்து நாடக நடிகர்கள் மற்றும் சினிமா நடிகர்களையும் மிஞ்சும் விதமாக விமர்சித்து பேசியிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஸ்டாலின் வெற்றி பெற பணியாற்றிவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உதயநிதி முதல்வராக கூடாது என்று பொய் பேசுவதில் பெரும் குழப்பமும் தமிழக அரசியலில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிற நல்ல இயக்கங்களை சிதைக்க வேண்டும் என்ற சதியும் உள்ளது என்பதை தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். Adhav arjuna பாஜக இரண்டு சதவீத கட்சி அல்ல, பனிரெண்டு கோடி மக்களின் இதயங்களை இணைத்து உலகின் மிகப்பெரிய கட்சியாக செயல்பட்டு இந்தியாவை ஆளுகின்ற கட்சி. மேலும் இந்திய தாய் திருநாட்டை காக்கும் சக்தியாக கோடிக்கணக்கான தொண்டர்களின் தெய்வீக பணிகளை ஒருங்கிணைத்து செயல்பட்டு வரும் பாஜகவை இனியும் விமர்சித்தால் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக அரசியல் சதுரங்கத்தில் நீங்கள் செய்த சட்டவிரோத நடவடிக்கைகளை, பணப்பரிமாற்றங்களை தமிழக மக்களின் முன்னே வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து அம்பலப்படுத்த வேண்டி வரும். திமுக உங்களுக்கு வாய்ப்பு அளிக்கவில்லை என்பதால் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் சேர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினராக போட்டியிட வாய்ப்பு பெற முயற்சித்து அது கிடைக்கவில்லை என்பதால் பல லட்சம் கோடி lottery பணத்தை காப்பாற்ற ஏதாவது ஒரு கட்சியில் இணைந்து அதிகாரத்தை பெறுவதற்காக நீங்கள் நடத்திய அரசியல் நாடகம் தற்போது வெளிச்சத்துக்கு வந்துவிட்டது. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் மன்னராட்சி முறை இருக்கக்கூடாது, வாரிசு அரசியல் கூடாது என்று களம் கண்டு வெற்றி பெற்ற இயக்கம் பாஜக. ஸ்டாலினின் மக்கள் விரோத ஆட்சியை அப்புறப்படுத்துவதுதான் நம் அனைவரின் முதல் பணி என்று தமிழக பாஜக தலைவர் annamalai en mann en makkal யாத்திரை மூலம் மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தியதற்கு ஆதரவாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஆதரவை பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் வாக்குகள் மூலம் தமிழக மக்கள் பாஜக கூட்டணிக்கு அளித்திருக்கிறார்கள். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஆக்டோபஸ் போன்று ஒரு கொடிய அரக்க சக்தியாக தமிழகத்தையும் தமிழக மக்களையும் சுரண்டிக் கொண்டிருக்கும் திமுகவை அகற்றும் வகையில் தமிழக பாஜக அமைக்கின்ற கூட்டணி உருவாகும். மக்கள் விரோத தீய சக்தி திமுகவின் கூட்டணியை வீழ்த்துகின்ற பணியை தமிழக பாஜக அமைக்க உள்ள தேசிய ஜனநாயக கூட்டணியின் தளபதியாக தமிழக பாஜக தலைவர் annamalai செவ்வனே தன் கடமையை செய்து முடிப்பார் என்று அவர் கூறியுள்ளார்.